ஏதோ ஒண்ணுல நீங்க அடிமையா இருக்கலாம். கர்த்தர் பல வருஷமா உங்களிடத்துல சொல்லிட்டு இருக்கலாம், பல மாதங்களா உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கலாம், இதை விட்டுருமா, இது உனக்கு சரியாகாது, இது விட்டுருப்பா, இது உன்னுடைய எனக்கு எனக்கு என்னுடைய சித்தம் இல்ல, இந்த காரியத்தை நீ விட்டுரு, இந்த காரியம் உன்னை அழிச்சிடும், இந்த காரியம் உன்னுடைய கிருபைகள் எல்லாம் உன்னை விட்டு எடுத்துரும், இந்த காரியத்தோட நீ வாழாத, நீ ஸ்பெஷலா அழைக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை, உன்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் தெரிந்து கொண்டேன், அதுக்காக தான் இந்த திருச்சபையில் நான் உன்னை வச்சிருக்கிறேன், அதுக்காக தான் உனக்கு ரட்சிப்பு கொடுத்துறேன், நீ விட்டுரு விட்டுரு விட்டுருன்னு சொல்லி இந்த திருச்சபைக்கு நீங்க வந்த நாள் முதற்கொண்டே ஆண்டவர் பேசி கொண்டிருக்கலாம். இந்த வருஷம் ஆரம்பத்திலிருந்து கர்த்தர் பேசி கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் பேசி கொண்டிருக்கலாம். நீ போகிற காரியத்திலெல்லாம் செய்யற காரியத்திலெல்லாம் ஆண்டவர் தோல்வியை கொடுத்து விட சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு உனக்குன்னு குறிக்கப்பட்டிருக்க அந்த டைம் முடிகிறதுக்குள்ள நீ விட்டுரு. அந்த டைம் முடிஞ்சதற்கு பிறகு யாராலையும் அந்த நேரத்தை உன்னுடைய வாழ்க்கையில கொடுக்க முடியாது.